அரவிந்த் மற்றும் ராஜு ஒரு நாள் இரவில் அந்த பயங்கரமான சாலையில் திரும்பிக் கொண்டிருந்தனர். அதிகாலை நேரம். அருகில் இருந்த மருத்துவமனையை கடந்தபோது பைக் தடுமாறியது. Tyre puncture. சாலை முழுக்க பயங்கர இருட்டு. வெளிச்சம் துளி கூட இல்லை. ஒரு எச்சரிக்கை பலகையும் இல்லை. அந்த நிலைமை ஏற்கனவே பதட்டமாக இருந்தபோது தூரத்தில் ஒரு குழந்தையின் அழுகை போல் ஒரு பெண்ணின் சத்தம் கேட்டது. அவர்கள் அச்சத்தில் உறைந்திருந்தார்கள். அப்போது ஒரு வயதான பாட்டி வெள்ளைச் சால்வை அணிந்து நின்றிருந்தார். அவள் கேட்டாள், மகனே, இந்த ஹைவேக்கு வழி சொல்ல முடியுமா? அவர்கள் உதவ விரைந்தார்கள். ஆனால் அவர்கள் பின்னால் திரும்பும் நேரத்தில் அந்த பாட்டி காணவில்லை. அதே திசையில் மறுபடியும் பெண்ணின் அலறல். அதே சமயம் கோவில் மணியின் சத்தம். பயம் அவர்களை ஆட்கொண்டது. அவர்கள் இருவரும் நேரே ஓடி அருகிலிருந்த ஒரு கோவிலை அடைந்தார்கள்.